ஹாய் ஹலோ எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம ஓட்டி விடாம ஃபுல்லா பாருங்க. நம்ம இந்த சேனல்ல பேச்சு வாக்குல பேசிக் இங்கிலீஷ் பார்க்குறோம். ஆமாங்க, பேச்சு வாக்குல பேசிக் இங்கிலீஷ். இப்ப இங்கிலீஷ்னாலே கிராமர் இருக்குமே, கிராமர்னாலே போர் அடிக்குமே நினைக்காதீங்க. நம்ம ஸ்கூல்ல பார்த்த மாதிரிலாம் நம்ம கிராமர் பார்க்கல, நடைமுறை வாக்குல பேச்சு வாக்குல அப்படியே பார்த்துட்டு போறோம். கொஞ்சம் கொஞ்சமா நகர்றோம். நகராம இருக்கிறது நகர்றது எவ்வளவு பெஸ்ட் தானே. கொஞ்சமா நகருவோம். தொடர்ந்து நகர்றப்ப நம்மளும் அடிப்படை ஆங்கிலம் அடிப்படை ஆங்கிலத்துல ஓரளவுக்காவது நம்ம வார்த்தைகள்ல இருந்து வார்த்தைகளை ஆங்கிலத்துல பயன்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இப்ப நம்ம எப்போ முயற்சி பண்ண முடியும்னா, அடிப்படை ஆங்கிலம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து இந்த பேசிக் பேசிக் இங்கிலீஷ்ல இந்த கேள்விகள் கேட்கறது, மெசேஜ் எல்லாம் அனுப்புறது, இங்கிலீஷ்ல மெசேஜ் அனுப்புறது, இதே மாதிரிலாம் செய்ய முடியும். அதுக்கு அடிப்படை இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கணும்ல. பேச்சு வாக்குல பார்ப்போம், சரிங்களா? நீங்க வந்து எனக்கு என்னை ஊக்கப்படுத்துங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேஷன் பண்ணி இதே மாதிரி பண்ணி ஊக்கப்படுத்துங்க. நான் உங்களுக்கு வந்து நல்லா இன்னும் எப்படி எப்படிலாம் ஈஸியா புரிய வைக்கலாங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டு உங்களை நான் ஊக்கப்படுத்துவேன், சரிங்களா? ஊக்கங்கிறது பெரிய மருந்து. இப்போ வந்து இன்னைக்கு என்னன்னா, ஒரு சின்ன பேராகிராஃபை படிச்சு அதோட தமிழாக்கம் செய்து அதுல உள்ள வார்த்தைகள்ல சில இதுக்கெல்லாம் அந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அந்த வார்த்தை வந்து எப்படி வந்து அந்த வாக்கியத்தை முழு பெற வைக்குது, அதுக்கு வந்து நான் உங்க தமிழ் அர்த்தத்துல சொல்றப்ப உங்களுக்கு இந்த இந்த மெத்தட்ல நீங்க வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றது கத்துக்க முடியும், கிராமரும் புரிஞ்சுக்க முடியும். இப்ப வந்து இப்ப ஏற்கனவே வந்து நான் வந்து இப்ப வந்து to, when, is, was, can, could, can, could, could இதெல்லாம் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது எப்படி பயன்படுத்துறதுன்னு போட்டிருக்கேன். அப்புறம் டூ, டிட்டு, டஸ்ஸு, வில்லு, ஷல்லு இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அதெல்லாம் பழைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பழைய வீடியோஸை பாருங்க. இந்த இந்த வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்ம இந்த இந்த வார்த்தையை நான் படி இந்த வரி இந்த வாக்கியத்தை நான் படிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து தமிழாக்கம் செய்து இதுல கிராமரையும் நம்ம இதுல உள்ள கிராமரையும் நம்ம பேச்சு வாக்குல புரிஞ்சுப்போம், சரிங்களா? இப்ப save energy by unplugging the charger. To reduce energy waste, it is advisable to unplug the charger when not in use. Uh, this simple step uh, can help reduce your electricity consumption and contribute to a more sustainable lifestyle. இப்போ வந்து நான் ஃபுல்லா படிச்சுட்டேன். இப்போ சொல்றேன் பாருங்க. Save energy by unplugging the charger. இப்போ பைனா ஆல், பைனா ஆல், பை மீனா என்னால், பை யூனா ஒன்னால், இதே மாதிரி பைனா ஆல். இப்ப சேவ் எனர்ஜி, ஆற்றலை சேமிக்கலாம். எப்படி என்ன செய்யலாம்? அன்பிளக்கிங் தி சார்ஜர். நீங்க சார்ஜரை வந்து சொரு சொருகாம செய்வதால் நீங்களும் ஆற்றலை சேமிக்க முடியும். அதை கொடுத்துருக்காங்க முதல் வரி. அப்ப ஆல். இப்ப வந்து அடுத்தது பாருங்க, டு ரெடியூஸ் எனர்ஜி வேஸ்டேஜ். அப்ப டூன்னு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே? டூ என்பது வினைச்சொல்லுடன் வந்தால் அந்த செயலை செய்ய செய்ய என்பதை குறிக்கும். இப்ப டூ டூ கம்னா வர்ற, டூ கோனா போக, டூ ரீட்னா படிக்க. இப்ப பாருங்க, இப்ப டு ரெடியூஸ் எனர்ஜி வேஸ்டேஜ். அப்ப அந்த எனர்ஜி வேஸ்டேஜை குறைக்க குறைக்க அந்த ஆற்றல் பயன் ஆற்றல் வீணாவதை குறைக்க, அப்ப அந்த செயலை செய்ய என்ன, it is advisable இருக்கிறது, அறிவுறுத்தலாக இருக்கிறது. என்ன செய்ய, எப்படி இருக்கு? டு அன்பிளக் the charger. என்ன பண்ணும்? அந்த துண்டிக்கணும், சார்ஜரை துண்டிக்கிறது, துண்டிக்க துண்டிக்க செய்ய சொல்றாங்க. அந்த செயலை செஞ்சா செயலை செய்ய அறிவுறுத்தல அறிவுறுத்தலாக இருக்கிறது. எப்ப அறிவுறுத்தல் அறிவுறுத்தலாக இருக்கிறது? வெண்ண என்னது? பொழுது சொல்லி கொடுத்துருக்கேன். வெண்ணா பொழுது சொல்லி கொடுத்துருக்கேன். வெண்ணுனா பொழுது. அப்ப எப்ப? When not in use. என்ன சொல்றாங்க பாருங்க, to reduce energy wastage it is advisable to unplug the charger when not in use. நீங்க வந்து ஆற்றல் பயன்பாட்டை, ஆற்றல் செலவினத்தை குறைக்க இது அறிவுறுத்தலாக இருக்கிறது. சார்ஜர் துண் சார்ஜரை துண்டிப்பது அறிவுறுத்தலாக இருக்கிறது. எப்பன்னா பயன்படுத்தாத பொழுது, when not in use, வென்னா பொழுது. அடுத்து வென்னா பொழுது சொல்லிட்டுனா அடுத்து this the simple step can help reduce your electricity electricity consumption and contribute to a, a more sustainable lifestyle. என்ன சொல்றாங்க அடுத்து? கேன்னா முடியுங்க. இப்ப கேன்னா முடியும் இருக்குன்னா, இப்ப the simple step can help, இந்த இந்த சின்ன ஸ்டெப் வந்து உதவி செய்ய முடியும். எதுக்கு உதவி செய்ய முடியும்? ரெடியூஸ் your electricity consumption குறைக்கிறதுக்கு, ரெடியூஸ் குறைக்க, ஹெல்ப் எதுக்கு உதவி குறைக்க முடியும், இந்த உதவி செய்ய முடியும். எதுக்குன்னா ரெடியூஸ் your electricity consumption, அந்த அந்த ஆற்றல் மின்சார நுகர்வை குறைப்பதற்கு இது உதவி செய்ய முடியும். அன்று கான்ட்ரிபியூட் பங்களிக்கும். எதுக்கு? மோர் சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல், அதிகமான நிலைக்கத்தக்க வாழ்க்கையை வாழ்வதற்கு இது பங்கு பங்களிக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? என்ன சொல்றாங்க? நம்ம வந்து ஆற்றல் பயன்பாடை குறைப்பதற்கு அந்த குறைப்பதற்கு என்ன அறிவுறுத்துறாங்கன்னா, சார்ஜரை வந்து போடாம இருக்கணும். எப்ப போடாம இருக்கணும்? என்ன பயன்படுத்தாத போது, நீங்க சார்ஜர் பயன்படுத்தாத போது போடாம இருங்க. இந்த சின்ன ஸ்டெப் வந்து உதவி செய்ய முடியும். எதுக்கு? மின்சார பயன்பாட்டினை நுகர்வை பயன்பாடு நுகர்வை குறைப்பதற்கும் பகிர்வதற்கு தக்க, இப்ப என்ன பகிர்றதுக்குன்னா நல்ல வாழ்க்கையை வந்து பகிர்ந்து வாழ்வதற்கும் இது வந்து உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படிதான் நம்ம வார்த்தையை கோர்த்து பயன்படுத்தணும். இப்ப வந்து உணரணும். தமிழாக்கம் பண்றப்ப ரொம்ப அப்படியே தமிழாக்கம் பண்ணோம்னா கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். பார்த்துங்க, வார்த்தையை பார்த்துங்க, மீனிங்கை பார்த்துங்க, நீங்க உணர்வை கத்துக்கணும். இங்கிலீஷுங்கிறது வந்து முழுக்கிய நம்ம வந்து அந்த என்ன சொல்ல வராங்கன்னு உணர்ந்துக்கணும். கொஞ்சம் தமிழாக்கத்துல சில வித்தியாசங்கள் வரலாம், புரியுதுங்களா? இப்ப பாருங்க, ஆஹ் இப்ப இது இஸ்ஸு வாசு ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்க பழைய வீடியோஸை பாருங்க, சரியா? எல்லா வீடியோஸையும் பாருங்க, எடுத்து பாருங்க. இப்பதான் நான் கொஞ்ச நாளா பேசிக் இங்கிலீஷ் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இது இதெல்லாம் கொஞ்சம் சௌரியமா இருக்குதுன்னு நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன். ஆஹ் தொடர்ந்து நகர்வோம், சரிங்களா? இப்ப பாருங்க, ஆஹ் கன்சூம்ஷன்னா இந்த வார்த்தையில அந்த அந்த வாக்கியத்துல வந்து கன்சூம்ஷன்னா நுகர்வு அல்லது பயன்பாடு. ம் கான்ட்ரிபியூட்னா பங்களிப்பது அல்லது பகிர்வு, கான்ட்ரிபியூட். சஸ்டைனபிள்னா நிலைக்க நிலைக்கத்தக்க அல்லது தக்க வைக்க, சரிங்களா? சில வார்த்தைகளுக்கு இந்த கான்ட்ரிபியூட்டை பயன்படுத்தி இந்த சில வார்த்தைகள் உருவாக்குவோம். Do you like to contribute your your property for your children? உங்களுக்கு ஏற்கனவே டூவு டிட்டு பயன்படுத்தி எப்படி டூ யூஸ் பண்றது எப்படி, டஸ் யூஸ் பண்றது எப்படி, did use பண்றது எப்படி, will use பண்றது எப்படி, ஷல் யூஸ் பண்றது எப்படி, எல்லாமே வீடியோஸ் போட்டிருக்காங்க. பேச்சு வாக்கில் போட்டிருக்காங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும், பாருங்க. இது ஒரு கேள்வி உருவாக்கிறோம் பாருங்க. இப்ப நீங்க வந்து நீங்க விரும்புறீங்களா பகிர்ந்து கொடுக்க, உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து பகிர்ந்து கொடுக்க விரும்புறீங்க ஃபார் your children, உங்களோட குழந்தை உங்களோட உங்க குழந்தைகளுக்காக உங்க உங்களோட சொத்தை பகிர்ந்து கொடுக்க விரும்புகிறீர்களா? இது வந்து நிகழ்கால கேள்வி. அதனால டூ யூஸ் பண்ணிருக்காங்க. டூவும் டஸ்ஸும் வரும். நிகழ்கால கேள்விக்கு டூவும் டஸ் தான் வரும். சப்ஜெக்டை பொறுத்து டூவா டஸ்ஸான முடிவு பண்ணும். அடுத்தது பாருங்க, இன்னொரு கொஸ்டின் உருவாக்கிருக்க பாருங்க. Did you contribute your property to your children? Did you contribute, நீ வந்து இது வந்து இறந்த கால கேள்வி. டிட் வந்துட்டுல நீ வந்து நீ பகிர்ந்து கொடுத்தியா உன்னோட சொத்தை வந்து உன்னோட குழந்தைகளுக்கு சொத்தை நீ பகிர்ந்து கொடுத்தியா? இறந்த கால கேள்வி, புரியுதுங்களா? அடுத்து எதிர்கால கேள்வி ஒன்று உருவாகியிருக்கேன் பாருங்க. Will you contribute your property to your children? நீ வந்து பகிர்ந்து கொடுக்க போறியா, உன்னோட சொத்தை வந்து பகிர்ந்து கொடுக்க போறியா உன்னோட உன்னோட குழந்தைகளுக்கு? எதிர்கால கேள்வி, புரியுதுங்களா? இதை இப்படிதான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நான் சில கேள்விகள் உருவாக்கியிருக்கேன். நீங்களும் உருவாக்கி முயற்சி பண்ணி பாருங்க, பயிற்சி பண்ணுங்க. டவுட்னா இந்த இது வரையும் பார்த்ததுல டவுட்னா நான் கமெண்ட் பண்ணுங்க. பழைய வீடியோஸ் தான் பாருங்க. ஆஹ் அடுத்து விச்சு வென்னு வாட்டு இதுல வந்து யூஸ் செய்து நீங்க கொஸ்டின் உருவாக்க முயற்சி பண்ணுங்க. நீங்களே இந்த இதை மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ம் இப்ப இது கேட்கலாம், when use பண்ணி கூட கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? When will you contribute your property to your children? எப்போ வந்து நீ வந்து பண்ண போற, சொத்தை பிரிச்சு கொடுக்க போற? When will you when will you contribute your property to your children? எப்ப நீ சொத்தை பிரிச்சு கொடுக்க போற குழந்தைகளுக்கு? When will you அப்படி கேட்கலாம். Which proper which property did you contribute? எந்த ப்ராப்பர்ட்டி கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்த அப்படி கேட்கலாம். இதே மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்கலாம். அஹ் சரிங்களா? நம்ம வந்து அப்பப்போ கோர்த்து வார்த்தைகளை கோர்த்து பாருங்க, சின்ன சின்ன வாக்கியங்களை படிங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில்வே ஸ்டேஷன் போறப்ப, பஸ் ஸ்டாண்டு போறப்ப இந்த இங்கிலீஷ்லாம் வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சு தமிழாக்கம் செஞ்சு பாருங்க. அஹ் நம்மளுக்கு தமிழாக்கம் செய்ய முடியுதா, நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா, முயற்சி பண்ணி பாருங்க. அந்த வார்த்தையோட செல்லோட போட்டோ எடுத்துங்க. அந்த வார்த்தை போட்டோ பிடிச்சிட்டு அதை திருப்பி திருப்பி படிச்சு பாருங்க, மீனிங்ஸ் பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தூண்டுதல் இருக்கணும். ஆஹ் நான் வந்து லைட்டா உங்களை வந்து அஹ், தூண்ட முயற்சி பண்றேன். நீங்க தொடர்ந்து தூ உங்களை நீங்க தூண்டணும். ஆஹ் தூண்டுறப்ப நீங்க வந்து உங்களோட பயிற்சியால நீங்க வந்து அடிப்படை ஆங்கிலத்தை தாண்டி அடுத்த லெவலுக்கு போக முடியும். உங்க எல்லாமே அஹ், உங்களோட கண்ட்ரோல், உங்களோட பயிற்சி முயற்சி. நான் வந்து சின்ன ஒரு ஒரு தூண்டுதல் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஆஹ் தொடர்ந்து நகர்வோம். ஆஹ் கண்டிப்பா தொடர்ந்து நகர்றப்ப அஹ் நம்மளும் அடிப்படை ஆங்கிலத்தில் ஆஹ் சிறந்து விளங்க முடியும். வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. அஹ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கப்படுத்துங்க. ஊக்கங்கிறது நான் நல்ல மருந்து. யாரா இருந்தாலும் நல்ல விஷயம் பண்ற ஊக்கம் பண்ணுங்க. அவங்கள அடுத்த ஸ்டெப் நகர்றதுக்கு அஹ் உதவியா இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.